என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா இந்த மங்கள செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையில் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதிலும் குறிப்பாக பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது. எவ்வளவு பணம் கையில் இருந்தாலும் அதன் தேவை அதைவிட அதிகமாக இருக்கின்றது. நாம் இப்பொழுது கொஞ்சம் அதிகமாக நம் கைகளில் பண வரவை அதிகரித்து விட்டோம் என்று நினைக்கும் பொழுது அந்த பணத்தின் தேவை அதைவிட அதிகமாக உனக்கு இருக்கின்றது. அப்படியானால் இன்னமும் அதிகமாக உழைக்க வேண்டும், இன்னமும் அதிகமாக பணத்தை தேட வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றது. மேலும் மேலும் பாடுபடத்தான் வேண்டியதாக இருக்கின்றதே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயமும் தான் நினைத்தது போல நடந்த பாடில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த வேதனை எப்பொழுது தீரும்? இதற்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறந்து விடாதா? ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடந்து விடாதா என்று சொல்லி என் பிள்ளை தனக்கான நல்ல விஷயத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் எல்லாமும் நீ எவ்வளவுதான் தெளிவாக எல்லா விஷயங்களை செய்தாலுமே ஏதாவது ஒரு தவறு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதனால் நமக்கு இத்தனை தடங்கல்கள் ஏற்படுகின்றது, எதனால் நம் வாழ்க்கையில் இத்தனை இடைஞ்சல்கள் ஏற்படுகின்றது என்று சொல்லி என் பிள்ளை கண்ணீர் வடிக்காத நாளில்லை. சில நேரங்களில் இந்த கண்ணீரை வெளிப்படுத்தாமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நீ பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் பல முயற்சிகளை செய்தும் தோல்விகள் தொடர்ந்து வருவதனால் என் பிள்ளை மனதிற்குள் நிச்சயமாக எந்த அளவிற்கு உனக்குள் எதிர்மறை எண்ணங்கள் வந்துவிட்டது என்பதனை நான் நன்கு அறிவேன். இப்பொழுது இவையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் தந்திருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு இருக்கின்றது. நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய இல்லத்தில் சரியாகத்தான் இருக்கின்றதா? இதையெல்லாம் எப்பொழுதும் நீ சரியாகத்தான் கடைபிடித்து கொண்டிருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப் பார். ஏனென்றால் அம்மா இதை சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, வெளியில் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே உனக்கு அதில் பாதி வெற்றியும் பாதி தோல்வியும் கிடைக்கின்றது.
எதுவுமே முழுதாக முடிந்த பாடில்லை. எதையும் நீ நினைத்தது போல நடத்தி முடிக்க முடியவில்லை. இல்லத்தில் பணவரவு மிகவும் குறைவாக இருக்கின்றது. நீ எவ்வளவு முயற்சிகளை செய்தாலும் அதற்கேற்ற பலன் உனக்கு கிடைக்கவில்லை. அப்படியானால் ஏதோ ஒன்று உன் இல்லத்தில் பிரச்சனையாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் உன் இல்லத்தில் குறைவாக இருக்கலாம். அதனால் கூட இது போன்ற ஒரு சம்பவங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கலாம். அதனால் என் பிள்ளை, இந்த வராகி நான் சொன்னது போல உன்னுடைய இல்லத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி நான் சொல்கின்றேன். இதை மட்டும் எப்பொழுதும் நீ கவனமாக பார்த்து கொண்டாயானால் உன்னுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியமும் உன்னுடைய முயற்சிக்கு ஏற்ற பலனும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, அதற்கு நீ என்னதை முதலில் கவனிக்க வேண்டும் தெரியுமா? நீ கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம், உன்னுடைய இல்லத்தில் சாப்பாடு அரிசியும் கல் உப்பும் குறைவில்லாமல் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது முடிகின்ற வரை பார்த்து கொண்டிருக்க கூடாது. அது முடிய போகிறது என்று இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் வாங்கி கொண்டு அதை நிரப்பி வைத்து விட வேண்டும். இந்த சாப்பாடு அரிசியும் கல் உப்பிற்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்கின்ற இல்ல லக்ஷ்மி தேவியானவள் தாண்டவமாடுவாள் என்பதனை மறந்து விடாதே. அவள் அங்கே தங்கியிருந்து அவர்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கி கொடுப்பாள். இந்த தவறுகள் ஒரு நாளும் நடக்காமல் எப்பொழுதும் உன் இல்லத்தில் அரிசிக்கும் கல்லுப்பிற்கும் பஞ்சம் இல்லாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நீ குறிப்பாக நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? காலை எழுந்தவுடன் முதலாவதாக நீ புளியின் மீது கை வைக்க கூடாது. அப்படி வைத்தால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அங்கிருந்து வெளியே சென்றுவிடும் என்பது ஐதீகம். இதை நீ இப்படி யோசிக்காமல் வேறு விதமாக சற்று சிந்தித்துப்பார். நீ எழுந்திருத்து உனக்கு அத்தனை வேலைகள் இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு முதலாவதாக நீ புளியை ஊற வைக்க சென்றாயானால் அதை தொடும் பொழுது உன்னுடைய கையில் ஒரு உணர்வு ஏற்படும். அந்த உணர்வு உனக்கு பிடித்தமான உணர்வாக இருக்காது. உடனடியாக அந்த கையை கழுவ வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு பொருளை எடுத்தவுடன் கை கழுவ வேண்டிய சூழ்நிலை உருவாகின்ற ஒரு விஷயத்தை நீ எழும்பியவுடன் தொட வேண்டாம் என்றுதான் நான் சொல்கின்றேன். அதை செய்யும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஐஸ்வர்யங்கள் நீங்கிவிடும் என்பது ஒரு வகையில் உண்மைதான். அதனால் நீ மற்றதை தொட்டுவிட்ட பிறகு இதனை தொட்டால் ஒரு கஷ்டமும் வராது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நீ இரண்டாவது கவனிக்க வேண்டிய விஷயம். மூன்றாவதாக ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், என் பிள்ளையை நீ இன்று எவ்வளவு அரிசியினை நீ உணவாக்கப் போகின்றாய் என்று தெரிந்து கொண்டு அதை நீ உன்னுடைய அரிசி வைக்கின்ற பாத்திரத்திலிருந்து நீ பொங்கக்கூடிய பாத்திரத்திற்கு மாற்றும் பொழுது, மாற்றிவிட்ட பிறகு இதிலிருந்து ஒரு கொஞ்சம் எடுத்து நீ மீண்டும் அரிசி இருக்கின்ற பாத்திரத்தில் போட்டு மூடி வைக்க வேண்டும். அப்படியானால் ஒரு பொழுதும் அந்த செல்வத்திற்கு அங்கே பஞ்சம் இருக்காது. என் பிள்ளையே, பணவரவுகளை இது ஈர்த்து கொண்டு வரும். நாம் இப்படி ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது அதிலிருந்து கொஞ்சமாக நீ மிச்சம் பிடிக்கின்ற பொழுது அது கூட தேவையில்லாமல் உன்னுடைய பானையிலிருந்து வீணாக போகின்ற சோறாக இருக்கலாம். அதனால் அது நீ செய்கின்ற ஒரு சேமிப்பு என்று கூட நினைத்து கொள்ளலாம். இதையெல்லாம் செய்யும் பொழுது லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லத்திற்கு வருவாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, முக்கியமான ஒரு விஷயம் இதை நீ தெரிந்து கொள். இது உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தெரிந்து வைத்திருப்பாய். ஒருவேளை என்னுடைய பிள்ளைகளுக்கு இது தெரியவில்லை என்றால் அவர்களுக்கு நான் இதனை சொல்லிக் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இரவு நேரத்தில் உறங்கச் செல்லும் முன்பாக உன்னுடைய இல்லத்தின் சமையலறையில் எந்த ஒரு உணவும் இல்லாமல் வலித்து எடுத்து வைக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு சிறிய பாத்திரத்தில் சாதத்தை வைத்து அதில் தண்ணீர் ஊற்றி மூடி வைத்து விடு. உன்னுடைய இல்லத்தின் அடுப்பின் மீது நீ வைத்து விடு. அப்படி நீ இந்த பொருளை அடுப்பின் மீது வைத்துவிட்டு உறங்கச் செல்லும் பொழுது இரவு நேரத்தில் உன் இல்லத்திற்கு வருகின்ற தெய்வங்களும் சரி, முன்னோர்களும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் இதை பார்த்துவிட்டு இவர்கள் உணவு வைத்திருக்கின்றார்கள் நமக்காக என்று சொல்லி மனமகிழ்ச்சி அடைந்து உனக்கான அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். உன் இல்லத்திற்கு வருகின்றவர்கள் மனதில் பசியோடு சென்றுவிடக்கூடாது. அதாவது மனதில் பசி என்றால் அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்கு ஒரு நாளும் நீ பங்கம் விளைவித்து விடக்கூடாது. உன்னை அன்போடு தேடி வருகின்றவர்களுக்கு நீ உணவு வைக்கிறாய் என்றுதான் அது அர்த்தம். இதை செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு தெய்வம் வரும். இதை வைத்துவிட்டு நீ இன்று நிச்சயமாக உறங்கச் செல். நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் பல நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் உனக்கு கஷ்டங்கள் வந்ததை எண்ணி வருத்தப்பட்ட நீ இது போன்ற நல்ல விஷயங்களும் வாழ்க்கையில் நடப்பதை ஏன் நீ உணராமல் இருக்கின்றாய்? இந்த ஒரு பொருளை இரவில் வைத்துவிட்டு உறங்கச் செல் என்றால் என்னமோ சொல்லிவிட்டு போகின்றாள் என்று சொல்லி கேட்காமல் போகின்றவர்கள் எத்தனையோ பேர் உண்டு.
உண்மையாகவே இதை கேட்டு இதை செய்து கொண்டிருப்பவர்கள் புண்ணியத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கின்ற விஷயங்களை முழுமையாக புரிந்து கொள்கிறார்கள் என்று அர்த்தம். எப்பொழுதுமே ஒரு சொம்பு நிறைய நீரை உன் இல்லத்தில் நீ அடுப்பங்கரையில் வைத்துவிட்டு செல்வது என்பது மிகவும் நல்லது. உன் இல்லத்திற்கு வருகின்ற முன்னோர்கள் அதை அருந்துவார்கள் என்பது ஐதீகம். இதையெல்லாம் தொடர்ச்சியாக செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை நிச்சயமாக சாதிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.